அகிலத்தின் அன்பான நேயர்களுக்கு இனிய வணக்கம். பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். முதலில் தலைப்புச் செய்திகள். ரணிலினால் இன்று வெளியிடப்படவுள்ள விசேட அறிவிப்பு. ஜனாதிபதி தேர்தலில் தனித்து போட்டியிட தீர்மானித்துள்ள எதிர்க்கட்சி எம்பி. அரச ஊழியர்களுக்கு மகிழ்ச்சியான தகவல். ஜனாதிபதி தேர்தல் கடுமையாக நடக்கப் போகும் தேர்தல் ஆணைக்குழு. நாட்டை விட்டு வெளியேற முயன்ற பாதுகாப்பு அதிகாரி கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது. யாழிலிருந்து கண்டி சென்ற பஸ்ஸில் பல்கலை தமிழ் மாணவிகளுடன் மோசடியில் ஈடுபட்டவர் தொடர்பான காணொலி. அஸ்வசும நலன்புரி கொடுப்பனவு குறித்து வெளியான தகவல். முகக்கவசம் அணியுங்கள் விடுக்கப்பட்டுள்ள கோரிக்கை. காற்றின் வேகம் அதிகரிப்பு, மீனவர்களுக்கு எச்சரிக்கை. இனி தொடர்வன விரிவான செய்திகள். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவது குறித்து தற்போதைய ஜனாதிபதி ரணில் இன்று அறிவிக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கம்பஹா மாவட்டம் கடுவல பகுதியில் இன்றைய தினம் நடைபெறவுள்ள கூட்டம் ஒன்றில் ரணில் இந்த விடயத்தை அறிவிப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஒன்றிணைந்து வெற்றியீட்டுவோம் என்ற துணைப்பொருளில் இந்த கூட்டம் நடைபெறவுள்ளது. நகர அபிவிருத்தி அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்துள்ளார். இந்த கூட்டத்தின் போது எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவது குறித்து அதிகாரப்பூர்வமாக ரணில் விக்ரமசிங்க அறிவிக்கும் சாத்தியங்கள் உண்டு என தெரிவிக்கப்படுகிறது. எவ்வாறாயினும் இதுவரையில் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவது குறித்து ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் கருத்து வெளியிட்டதில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் பொன்சேகா இந்த முறை ஜனாதிபதி தேர்தலில் தனித்து போட்டியிட தீர்மானித்துள்ளதாக தென்னிலங்கை ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. இது தொடர்பிலான அறிவிப்பை ஆகஸ்ட் மாதம் முதல் வாரத்தில் அவர் தனது டுவிட்டர் பக்கத்தில் வெளியிடப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. ஐக்கிய மக்கள் சக்தி தம்மை உரிய முறையில் நடத்தவில்லை என்பது சரத் பொன்சேகாவின் பிரதான குற்றச்சாட்டாக உள்ள நிலையில் அவர் இந்த நிலைப்பாட்டை முன்னெடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. பொன்சேகாவை ஐக்கிய மக்கள் சக்தியில் இருந்து நீக்குவதில் தாமதம் ஏற்பட்டதற்கு முக்கிய காரணம் அவர் கட்சியை விட்டு வெளியேறினால் சஜித் தரப்புக்கு பாரிய பின்னடைவை ஏற்படுத்தும் காரணத்தினால் என அரசியல் அரங்கில் பேசப்படுகிறது. இந்த நிலையில் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான ஐக்கிய தேசிய முன்னணியின் சார்பில் போட்டியிட்ட பொன்சேகா இந்த முறை ஜனாதிபதி தேர்தலில் தனித்து போட்டியிடப் போவதாக தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அனைத்து நிறைவேற்று அதிகாரமற்ற அரச ஊழியர்களின் சம்பளத்தை அடுத்த மாதம் முதல் ஐயாயிரம் ரூபாவினால் அதிகரிப்பது தொடர்பில் ஜனாதிபதியின் கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி அலுவலக வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. அதற்கமைய அண்மையில் அதிகரிக்கப்பட்ட பத்தாயிரம் ரூபாய் கொடுப்பனவுடன் ஒவ்வொரு ஊழியருக்கும் பதினையாயிரம் ரூபாய் கிடைக்கும் என குறிப்பிடப்படுகிறது. அரச ஊழியர்களின் சம்பளத்தை மதிப்பாய்வு செய்யவும் அவர்களது சம்பளத்தை அடுத்த வருடம் முதல் திருத்துவதற்காகவும் முன்னாள் ஜனாதிபதி செயலாளர் உதய செனவிரத்ன தலைமையில் குழு ஒன்று ஏற்கனவே நியமிக்கப்பட்டுள்ளது.
ஆனால் ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னதாக இந்த வருடம் சம்பளத்தை அதிகரிக்க வேண்டும் என ஜனாதிபதி குழுவிடம் பரிந்துரைத்துள்ளார். இந்த குழுவும் நிதியமைச்சும் இந்த பிரேரணைக்கு மறுப்பு தெரிவித்திருந்த போதிலும் ஜனாதிபதி தனது கருத்தை மாற்றிக்கொள்ளவில்லை. இதற்காக செலவிடப்படும் தொகையை ஏதோ ஒரு வகையில் மக்களிடமிருந்து வசூலிக்க வேண்டும். இல்லையேல் அடுத்த நான்கு மாதங்களுக்கு அதை செலுத்துவதில் சிக்கல் ஏற்படும் என குழு சுட்டிக்காட்டியுள்ளது. எனினும் இது ஒரு துருப்பு சீட்டு, அதன் பலனை அடுத்த வருடம் அரசாங்கம் சுமக்க வேண்டும் என்பது அரசியல் ஆய்வாளர்களின் கருத்தாகும். எனினும் ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு அரசாங்கம் வரிகளை விதிக்க முடியாது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி வேட்பாளர்களின் செலவுகளை கடுமையாக கட்டுப்படுத்த தேர்தல்கள் ஆணைக்குழு தீர்மானித்துள்ளது. தேர்தல் செலவுகள் ஒழுங்குமுறை சட்டத்தின்படி ஜனாதிபதி வேட்பாளர் ஒருவருக்கான செலவுகளை ஆணையம் தீர்மானிக்கும். தேர்தல்கள் ஆணைக்குழு, லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு, சட்டமா அதிபர் திணைக்களம், காவல்துறை திணைக்களம் மற்றும் பல திணைக்களங்கள் இது தொடர்பில் நீண்ட நேரம் கலந்துரையாடி இணக்கப்பாட்டுக்கு வந்துள்ளன. தேர்தல் செலவுகளை ஒழுங்குபடுத்துவது குறித்து அனைத்து அரசு அதிகாரிகளுக்கும் தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளதோடு செலவு வரம்பை மீறும் வேட்பாளர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும். இதன்படி லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினால் அவர்கள் மீது வழக்கு தொடரப்படவுள்ளது. வேட்புமனு தாக்கல் செய்த ஐந்து நாட்களுக்குள் ஒரு வேட்பாளர் எவ்வளவு செலவு செய்ய முடியும் என்பதை தேர்தல் ஆணையம் அறிவிக்க வேண்டும். இந்த ஜனாதிபதி தேர்தலிலிருந்து தேர்தல் ஒழுங்குமுறை சட்டம் முதன்முறையாக நடைமுறைப்படுத்தப்பட உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. தேசிய பாதுகாப்பு கல்லூரியின் முன்னாள் பணிப்பாளர் அசங்க அபேகுணசேகர கட்டுநாயக்க பண்டாரநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். தேசிய இறைவரி திணைக்களத்தின் விசாரணை தொடர்பில் நீதிமன்றினால் பிறப்பிக்கப்பட்டுள்ள பயணத்தடை காரணமாக அசங்க கைது செய்யப்பட்டுள்ளார். அசங்க முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஓசி அபேகுணரத்னவின் புதல்வர் ஆவார். இதேவேளை இணைய ஊடகம் ஒன்றுக்கு அசங்க வழங்கிய சர்ச்சைக்குரிய கருத்துக்கள் தொடர்பிலும் போலீஸ் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற நிலையில் குறித்த பயணத்தடை விதிக்கப்பட்டது. இந்த விசாரணை தொடர்பில் பாதுகாப்பு செயலாளருக்கு அறிக்கை ஒன்று சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. கடந்த பதினாறாம் திகதி யாழ்ப்பாணத்திலிருந்து கண்டி நோக்கி பயணித்த தனியார் பேருந்து ஒன்றில் பயணித்த இரண்டு பல்கலைக்கழக தமிழ் மாணவிகளிடம் மோசமாக நடந்த நபர் தொடர்பான காணொலிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இரவு பயணத்தின் போது தனது விரல்களை ஆசனங்களுக்கு அருகில் கொண்டு வந்து குறித்த பல்கலைக்கழக மாணவிகளுடன் மோசமாக நடந்து கொண்டுள்ளார். இடையில் குறித்த மாணவிகள் எழுந்து அவரை எச்சரித்த போதும் ஏனையவர்களுக்கு கூறிய போதும் நடத்துனர் உட்பட பேருந்தில் பயணித்த எவரும் இந்த சம்பவம் தொடர்பில் கரிசனை கொள்ளவில்லை என குறித்த மாணவிகள் கவலை தெரிவித்துள்ளனர். குறித்த நபர் தென்னிலங்கை பகுதியைச் சேர்ந்த சிங்கள மொழி பேசுபவர் எனவும் தெரிய வந்துள்ளது. இலங்கையில் தொடர்ச்சியாக இவ்வாறான குற்ற செயல்கள் பதிவாகி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் சுமார் நாலு லட்சத்து ஐம்பதாயிரம் புதிய விண்ணப்பதாரர்கள் அஸ்வசும நலன்புரி திட்டத்திற்காக விண்ணப்பித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அஸ்வசும இரண்டாம் கட்ட பணிகள் முடிவடைந்தவுடன் முதல் கட்டமாக அஸ்வசும பெறும் பயனாளிகளின் தரவுகள் உடனடியாக புதுப்பிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. குறித்த தகவலை நலன்புரி நன்மைகள் சபையின் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார்.
அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில் அவற்றை ஆராய்ந்த பின்னர் அதற்கான குழுவினால் விண்ணப்பதாரர்கள் தெரிவு செய்யப்படவுள்ளனர். அதன்பின் தேர்வு செய்யப்பட்ட பயனாளிகளுக்கு ஏற்கனவே உள்ள ஆட்சேபனைகளை கருத்தில் கொண்டு அதற்கான நீக்கம் இருந்தால் அவையும் செய்யப்பட்டு நிவாரணம் பெறும் பயனாளிகள் தேர்வு செய்யப்பட உள்ளனர். கணக்கெடுப்பு பணிகள் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் வடமாகாணத்தில் அது வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட்ட போதிலும் ஏனைய மாகாணங்களில் அதிகாரிகள் தரப்பில் சில தயக்கம் காணப்படுவதாகவும் நலன்புரி நன்மைகள் சபையின் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். தற்போது முதற்கட்ட நிவாரணத்தின் கீழ் சுமார் பதினெட்டு லட்சம் பயனாளிகளுக்கு கொடுப்பனவுகள் வழங்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. நாட்டில் சிறுவர்கள் மத்தியில் ஆஸ்துமா மற்றும் சுவாச நோய்களின் தாக்கம் தற்போது அதிகரித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனால் இருமலுள்ள சிறுவர்கள் முகக்கவசம் அணியுமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த தகவலை ரிச்வே சீமாட்டி சிறுவர் வைத்தியசாலையின் விசேட வைத்தியர் தீபால் பெரேரா தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில் இன்ஃபுளுவென்சா மற்றும் சாதாரண வைரஸ் தொற்று என்பன தற்போது பரவி வரும் நிலையில் அது தொடர்பில் அவதானமாக இருக்குமாறும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். தற்போதைய காலத்தில் வைரஸ் தொற்று ஒன்று பரவி வருவதால் அனைவரும் உரிய சுகாதார நடைமுறைகளை பின்பற்றுமாறும் அறிவுறுத்தியுள்ளார். இருமல் உள்ளவர்கள் முகக்கவசம் அணிவதால் குறித்த வைரஸ் தொற்று பரவலடைவதிலிருந்து பாதுகாப்பு பெற முடியும் எனவும் விசேட வைத்தியர் தீபால் பெரேரா குறிப்பிட்டுள்ளார். நிலவும் தென்மேல் பருவப்பெயர்ச்சி மழை காரணமாக நாடளாவிய ரீதியில் இன்றைய தினமும் அதிகரித்த வேகத்தில் காற்று வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, மொனராகலை மாவட்டங்களிலும் மணத்தியாலத்துக்கு அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். நாட்டின் ஏனைய பகுதிகளில் மணத்தியாலத்துக்கு நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடிய சாத்தியம் நிலவுகிறது. இதேவேளை அரபிக்கடலில் நிலவும் பலத்த காற்றுடனான வானிலை காரணமாக குறித்த பகுதிக்கு மறு அறிவித்தல் வரும் வரை செல்ல வேண்டாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் கடல் தொழிலாளர்களை அறிவுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் அகிலத்தின் இந்த நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள அகிலத்தின் செய்திகளோடு இணைந்திருங்கள்.